ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, முன்னாளில் இதற்கு மேலும் என்னால் முடியவில்லை என்று சொன்ன பலரும் பின்னாளில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக ஆகியிருக்கிறார்கள். நீயும் அதுபோன்றுதான் இப்போது சொல்கின்றாய். நீதான் பின்னாளில் சாதனை படைக்கப் போகின்றாய் என்று நான் சொன்னாலும் நீ இப்போது நம்பமாட்டாய். ஆனால் அதுதான் உண்மை. நேர்மறை எண்ணமும் உன்மீது நீ நம்பிக்கையும் வைக்கும்பொழுது நிச்சயம் நீ சாதிப்பாய். வேலும் மயிலும் துணையாக இருக்கும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி வசந்தம் வீசும். கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை. இது பழனி முருகன் வாக்கு. வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்துவிடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவர்வர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். ஏன் வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு முடிவெடுக்காதே. இந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் பின்னாடி இருக்கின்றன. நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பொறு. பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன. நீ செய்ய நினைக்கும் ஒன்று இங்கு பலரும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உலகம் வேகமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதில் இறங்கினால் எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று ஆயிரம் முறை யோசிக்கும் முன்பு பலர் இறங்கி வெற்றி கண்டுவிடுகின்றனர். நிறைய யோசித்து குழம்புவதை விட செயலில் இறங்குவது நல்லது. நீ வாய்ப்பு இழந்து இருக்கலாம், ஆனால் உலகம் உனக்கு புதிய வாய்ப்புகளை தந்து கொண்டு இருக்கும். எல்லோரும் செய்வதை நீ ஏன் செய்ய வேண்டும்? உனக்கென்று ஒரு புதிய திட்டம் வரும். அப்பொழுது நீ தயங்காமல் செயல்படு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உண்மையான வெற்றி பல சவால்கள் மற்றும் தடைகளை தாண்டி தான் வரும். உன்னுடைய லட்சியத்தின் வெற்றி பாதையில் செல்லும் வழியில் பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை வென்றால்தான் வெற்றி. நீ கட்ட வேண்டியது உன் வெற்றிக்கான பாலம்தான். உன் வெற்றியை தடுக்கும் சுவர் அல்ல. வாழ்க்கையில் சிலவற்றை இழப்பது தவறல்ல. ஒரு தலைவன் தனக்கென கூட்டத்தை சேர்க்கமாட்டான். அவன் பல தலைவர்களை உருவாக்குவான். பலரால் சாத்தியப்படாதது சிலரால் சாத்தியப்படுகிறதே எப்படி? தன்னம்பிக்கையும் தைரியமும் சாதிக்க துடிக்கும் வெறியும் தக்கவைப்பவர்களால்தான் சாதனைகளை பிறப்பிக்க முடியும். நீ கனவு காண்பது உனக்கு கிடைத்தே தீரும். அந்த கனவு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு செய். அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன் ஆழ் மனதை நீ கேட்டுப்பார்.
உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்வை மேலே கொண்டுவர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்து விடும். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு வருவாய். இது சாத்தியமாகும். பிள்ளையே, கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுள் எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. என்மேல் நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். உதவி இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவி. நமக்கு நாமே உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பன் நீயே, ஒரே பகைவனும் நீயே. உனக்கு உன்னை தவிர வேறு பகைவனும் இல்லை, நண்பனும் இல்லை. சரியான நேரம் வரும்போது கடவுளின் ஞானம் தன்னை வெளிப்படுத்துகிறது. உங்களுக்கான மிகச்சரியான வழி எப்போதும் உங்கள் முன் மிகத் தெளிவாக இருக்கும். நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்தாய். வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும் வாரத்தில் உன்னைச் சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றிக்கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளதானே நீ கஷ்டப்படுகிறாய். நீ மகிழ்ச்சியாக இரு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான இரட்டிப்பு பலனை இந்த முருகன் தருகிறேன். நான் உன்னுடன் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதையும் முழுமையாக உணர்வாய். உனக்கு அவ்வப்போது பயம் ஏற்படுவது என் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மையை காட்டுகிறது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் அப்பன் முருகன் என்னை காப்பான் என்று நம்பு. சாத்தியம் இல்லாத இடத்திலும் உனக்கான சாத்திய கூறுகளை உருவாக்குவேன். உனக்குள் இருக்கும் இந்த முருகன் உன்னை உயர்த்தவே சோதனைகளை கொடுத்தேன். நீ கொஞ்சம் தடுமாறினாலும் சோதனைகளை கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் உனக்கு நான் தரும் செல்வங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்வில் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீ நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே என நினை. உன்னை யாரும் விமர்சிக்கக் கூடாது என்ற எண்ணத்தை முதலில் விடு. விமர்சனங்கள் இல்லை என்றால் வளர்ச்சி இல்லை. வாழ்வில் மென்மேலும் வளர விமர்சனங்களை உரமாக்கிக் கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் உன்னை மட்டும் விமர்சிக்காதா என்ன? பிள்ளையே, நீ எப்போதோ செய்த கர்மவினையை நீ இப்போது அனுபவிக்கிறாய். அதை விரைவில் தீர்க்கப் போகிறாய். ஆனால் செய்யாத தவறுக்கு உனக்கு யாராவது சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தா நீ கலங்காதே. உனக்கு உறவாக நான் உன் இறுதிவரை இருப்பேன் பிள்ளையே. உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே.
பிள்ளையே, உனக்கே தெரியாமல் பல சூழ்நிலைகளில் உனக்கு ஏற்பட இருந்த விபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி வருகிறேன். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையிலும் சில நபர்களால் உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து காப்பாற்றி வருகிறேன். உன் அருகிலிருந்து உன் கண்ணுக்கு தெரியாமலே உன்னை எப்போதும் காப்பாற்றி வருகிறேன். எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். பிள்ளையே, சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டு இருக்கிறாய். மனச்சோர்வோடு எதையும் செய்யாதே. எதையும் முழுவிருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைகளுக்கு பலனை தருவது நானே. சில வேலைகளை நீ இன்றி வேறு ஒருவரால் முடிக்க முடியாது. அந்த வேலை உனக்காக காத்திருப்பதை கவனித்தாயா? அதையும் நானே செய்ய வேண்டுமா என்று கேட்காதே. ஆனால் உன்னால் தான் அந்த வேலை ஆரம்பித்து முடிக்க வேண்டும் என்று உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு உன் மனதில் ஏற்பட்ட தவறான சிந்தனைகள் இப்போது இல்லை. அதை உன் மனதிலிருந்து எடுத்துவிட்டேன். முருகன் என் ஒவ்வொரு அசைவிலும் என்னோடு இருந்து அதனை சரி செய்கிறார் என்று நம்பு. அனைத்தும் சரியாகும். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நீ செய்யும் நல்லவைக்கும் நானே பொறுப்பு, நீ செய்யும் தீமைக்கும் நானே பொறுப்பாவேன். அதாவது உன் நல்ல மற்றும் கெட்ட அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். நீ எந்த செயல் செய்தாலும் என் பெயர் கொண்டு செய். என்னை முழுதாக சரணடைந்து விடு. பிள்ளையே, பதறாதே. நீ பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான். நிதானமாகவே இருங்கள். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. அமைதியின்போதுதான் வாழ்க்கை தேடலுக்கு விடை தெரியும். குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. பிள்ளையே, உன் முருகன் எப்பொழுதும் உனக்குள்தான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் வாழ்வை நினைத்து என்றும் பயப்படமாட்டாய். ஆகையால் உனக்கு கிடைத்த வாழ்க்கை எனும் வரத்தை கொண்டாடு. காணும் அனைத்திலும் நல்லவற்றை பார். உனக்காக நான் அளித்த அனைத்திலும் நிறைவை உணர்ந்து பழகு. அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல பழகு. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். உன்னோடு நான் என்றும் துணை இருப்பேன். தைரியமாக இரு. என் தங்க பிள்ளையே, நீ அனுபவிக்கும் கஷ்டத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பக்தர்களை நான் சோதிப்பேன். ஆனால் நிச்சயம் கைவிட மாட்டேன். நீ என்னிடம் மனம் உருகி கண்ணீர் பெருகி வேண்டி கேட்டதை கூடிய விரைவில் உனக்கு தருவேன். பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை. புதிய பாதை ஆகட்டும். நாம் உயரும்போது சில விமர்சனங்கள் வரும். அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் வெற்றியும் புகழும் நமக்கே சொந்தம். துவண்டு போவேனே தவிர தோற்று போகமாட்டேன் என்று நம்பு. முதலில் உன்னை நேசி. உன் உடல் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். முடிந்த அளவுக்கு இயற்கையை சார்ந்து இரு. காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், கனா கரைந்துவிட்டாலும், உறவுகள் உதறி சென்றாலும் நீ உனக்காக இருக்க வேண்டும். உன் லட்சிய கனவை துரத்தி அடைய வேண்டும். வலி என்று ஒதுக்கிவிடாதே. அதுதான் உன்னை வலிமையாக்கும். தோல்வியைக் கண்டு துவண்டுவிடாதே. அதுவே உன்னை வெற்றியாளனாக்கும். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதீர்கள். ஏனெனில் தவறுகளிலிருந்துதான் கற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பது முக்கியமில்லை. எங்கு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கின்றோமா என்பதுதான் முக்கியம். அகப்பட்ட துளியே மழையாகும். அடைபட்ட விதையே மரமாகும். உழப்பட்ட நிலமே பயிராகும். உடைபட்ட மனமே திடமாகும். துயரங்கள் துரத்தும்போது துவண்டு விடாமலும், கவலைகள் நெரிக்கும்போது கலங்கிவிடாமலும், தோல்விகளை வேள்விகளாக்கி தடைகளை உடை. தடம்பதி சிகரம் தொடு. லட்சியம் கொள். நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
பிள்ளையே, எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு நீ கடைசியில் என்னிடம்தான் வந்தாய். உன்னை உன் குடும்பத்தாருடன் நிம்மதியாக வாழ வைக்கும் வழிகள்தான் இப்போது நடக்கின்றன. வாழ்க்கை நன்றாக போகும்போது சில கடினமான முடிவுகளை எடுக்க அஞ்சுகிறாய். வாழ்வில் சில சோதனைகள் வரும்போதுதான் நீ கடினமான முடிவுகளை எடுக்க துணிகிறாய். அதிலும் தென்படும் சோதனைகள் உனக்கான வாய்ப்பையே காட்டுகின்றன. பிள்ளைகள் பற்றிய கவலை உனக்கு ஏன்? நீ என் அன்பு பிள்ளையாக இருக்கும்போது உன் பிள்ளைகளை நான் கைவிடுவேனா? உன் பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. என் பிள்ளையே, நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உனது மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. என்றும் தர்மமே வெல்லும். உனக்கு வேண்டிய நல்லதை இந்த முருகன் உனக்கு செய்வேன். உன் எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே. உனக்காக வருங்காலத்தை உருவாக்கி அதில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் மிரள செய்வேன். உன் எல்லா லட்சியங்களையும் நான் அடையும்படி செய்வேன். நீ நினைத்ததுபோல் உன்னை வாழ வைப்பேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். சில பிள்ளைகள் என்னிடம் இப்போதும் கேட்கும் கேள்வி, என்னை மட்டும் காப்பாற்ற ஏன் வரவில்லை என்று. ஆனால் நான் அனைவருக்காகவும் வந்துள்ளேன். இப்போதும் வருகிறேன். ஆனால் உங்கள் மனதில் ஒரு உருவத்தை வைத்து கொண்டு அந்த உருவத்தில் நான் வந்தால்தான் உங்களால் அடையாளம் காண முடியும் என்று நினைக்கிறீர்கள். உருவாய் அருவாய் இலதாய் இருக்கும் என்னை சிலரால் மட்டுமே உணர முடிகிறது. பலமுறை பல ரூபங்களில் உங்கள் பிரச்சினைகளை தீர்க்க நான் வருகிறேன். நீங்கள் அனைவருமே என்னை உணர முடியும். வாழ்வில் பிரச்சனை வருவதும் அதை தீர்ப்பதும் அனைவருக்கும் பொதுவானதுதான். உனக்கு தந்திருக்கும் ஞானத்தை கொண்டு உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். பிள்ளையே, நீ பொறுமையாக இப்போது வாழ்வை எப்படி நடத்தி செல்கிறாயோ அப்படியே அதை செல்லவிடு. உனக்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அடி மனதில் பயத்திற்ககு இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள், உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே. நீ சில மாதங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்தாய். அந்த நல்ல நிகழ்வுகள் நீ திட்டமிட்டபடி சரியாக நடக்கப் போகின்றன. உனக்கு எப்பொழுதும் என் அருளும் துணையும் உண்டு. அடுத்தடுத்து வரும் திருப்பங்களால் உன் விருப்பங்கள் நிறைவேறும். ஆனால் சில திருப்பங்கள் அச்சுறுத்துவது போல் தோன்றினாலும் நன்மையாக முடியும். நீ சிலரிடமிருந்து விலகினாலும் உன் மதிப்பு குறைவதில்லை. அவர்கள் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். நீ செய்த நல்ல கர்மாக்கள் உன்னை உயர்த்தி பிடிக்கின்றன. யாரையும் பகைத்து கொள்ளவோ வெறுக்கவோ செய்யாதே. உன் வளர்ச்சியில் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும். பிள்ளையே, வாழ்வில் இந்த முருகனை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிடமாட்டேன். உன்னை என்றும் கண்ணீர் சிந்த விடமாட்டேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. என்னை பார்த்த இந்த நொடி முதல் திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வர காத்திருக்கிறது. ஓம் முருகா என்று சொல். சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும். இனி எல்லாம் இந்த முருகன் அருளால் உனக்கு சுகமே.
ॐ சரவணபவாய நமஹ.